இது IN4NET-இன் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் 12 முதல் 15 வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு www.vibranttamilnadu.com.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. பசுமாடுகளை இறைச்சிக்காக கொல்லப்படுறதுக்காக பல இடங்கள்ல தாக்குதல் சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமா chhattisgarh மாநில பாஜக அரசும் தனியாரும் சேர்ந்து நிறைய இடங்கள்ல கோசாலைகள்னு சொல்லக்கூடிய பசு பாதுகாப்பு மையங்களை நடத்திட்டு வர்றாங்க. chhattisgarh ஊர்ல சுற்றி திரியக்கூடிய மாடுகளால சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் நாசமாகறதுனால விவசாயிகள் புகார் செஞ்சிருந்தாங்க. உடனே அந்த மாநிலத்துல சாலைகள்ல கேட்பாரற்று சுற்றி திரியக்கூடிய மாடுகளை பாதுகாக்கிறதுக்காக ஊராட்சிகளினுடைய சார்பில் பாதுகாப்பு மையங்கள் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு மையத்துல தான் 18 மாடுகள் உயிரிழந்திருக்கு. பலோடா பஜார் மாவட்டத்துல கிராம ஊராட்சி சார்பில் நடத்தக்கூடிய மாடுகள் பாதுகாப்பு மையத்துல காற்று மற்றும் சூரிய ஒளி புகாத அறையில அடைச்சு வைக்கப்பட்டிருந்த 18 பசு மாடுகள் உயிரிழந்திருக்கு. மாடுகள் அடைச்சு வைக்கப்பட்டிருந்த அறையிலிருந்து துர்நாற்றம் வீசியதால அந்த ஊர் மக்கள் அதை திறந்து பார்த்திருக்காங்க. அப்பதான் 18 மாடுகளும் உயிரிழந்தது தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா அந்த மாடுகளினுடைய உடல்களை டிராக்டர்ல ஏத்தி மைதானத்துல புதைச்சிட்டாங்க. இந்த தகவல் சற்று தாமதமா தான் தெரிய வந்திருக்கு மாவட்ட ஆட்சியருக்கு. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் வந்து அதை பத்தின ஆய்வை நடத்தியிருக்கிறாங்க. இறந்த பசுமாடுகள் வேற ஏதாவது நோய் காரணமா உயிரிழந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா ஆரம்ப கட்ட விசாரணையில ஆக்சிஜன் இல்லாத நிலையில தான் அந்த மாடுகள் உயிரிழந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி துர்க் மாவட்டத்துல கடந்த வருடம் பாஜக பிரமுகர் நடத்திய கோசாலையில அடுத்தடுத்து 200 பசுமாடுகள் உயிரிழந்துச்சு. பசுக்களுக்கு போதிய உணவு வழங்காததால பசி கொடுமையால அவை உயிரிழந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோசாலைகளை மூடிட்டாங்க. பசு வதைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்களே பசுவை சரியாவர கவனிக்காததால இந்த மாதிரியான கோர முடிவுகள் நிகழ்வதை பார்த்து சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் கொந்தளிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதை பத்தின உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.